ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க மொத முதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்லம்பிக்கங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞன் கவிக்கையன் முதுகிட்டி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழியவொம்பே மாறி பார்க்க இருக்குடா எனக்கு செம்பு நான் சொல்லுறது நஜந்தான் என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழியவம்பே மாறி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது நஜந்தான் என்ன நம்பு பங்கால ஆட்டிக்கிட்டு ஆளுங்களா கூட்டிக்கிட்டு ஊருக்குள்ள என்ன தேடி வந்தா நடா அவருலதா தோப்புடா வச்சா அப்பனுக்கு ஆப்பிடா கூட வந்தா சொப்பனுக்கு கையில மாட்டேன் ஆப்பிடா கையில் மாட்டேன் காப்பிடா நான் பிடிச்சது புளியங்கொம்பே வந்தது வழிய வம்பே மோதி இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது என்ன ஜந்தா என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வழிய மடிச்சுக்கிட்டு மோதி பார்க்க எழுந்துட்ட வந்தா நடா ஆளை பார்த்ததுன்னு மிரண்டுட்டான் கீழே விழுந்து உருண்டுட்டான் நல்ல பொம்போல நடிச்சு என் கூட சேர்ந்துட்டான் என் கூட சேர்ந்துட்டா ஈமேனாங்க ஒன்றுடா கேட்டு போக நான் தான் இனி மாப்பிள்ள வச்சேன் மொத்த சொத்துக்கும் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வழிய வம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு நான் சொல்லுறது என்ன ஜந்தா என்ன நம்பு நான் பிடிச்சது புளியங்கொம்பு வந்தது வழிய வம்பு மோதி பார்க்க இருக்குடா எனக்கு தெம்பு